வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய சுவாரஸ்யமான முக்கிய அப்டேட் தான் பார்க்க இருக்கின்றோம். என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோல என்றா, பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல். பல தில்லாலங்கடி வேலைகளை பார்த்து தங்கமயில் எப்படியோ பாண்டியன் மருமகளாக வந்துவிட்டார். வந்ததோடு நிறுத்தாமல் மொத்த குடும்பத்தையும் தன் கண்ட்ரோல்ல வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அம்மா சொன்னபடி ஒவ்வொரு காயா நகர்த்தி வருகிறார். அந்த வகையில சரவணனை கூட்டிட்டு ஹனிமூன் போய்விட்டார். போன இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரவணன் தங்கமயில் சந்தோஷமாக இருந்து போட்டோ மற்றும் மகிழ்ச்சியான தருணங்களை குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். இதை பார்த்து பாண்டியன் குடும்பத்தில் சந்தோஷப்பட்டு பாண்டியன் மருமகளை பெருமைப்பித்த விதமாக கம்மி செலவுள்ள ஹோட்டலை புக் பண்ணி சாமர்த்தியமாக தங்கமயில் ஒரு நல்ல மருமகளாக நடந்து கொண்டார் என்று பாண்டியன் பெருமையாக பேசிவிட்டார். ஆனா தங்கமயில் பண்ணிய கூத்து என்னவென்று செந்தில், கதிர் மற்றும் மீனாவுக்கு மட்டுமே தெரியும். இருந்தாலும் அண்ணனுக்காக எதுவும் சொல்லாமல் அனைவருமே வாய் மூடி கொண்டிருக்கின்றனர். இதனை அடுத்து தங்கமயில் சரவணனுடன் இருக்கும் புகைப்படத்தை பார்த்த பாக்கியம் உடனே தங்கமயிலுக்கு போன் பண்ணி, நீ இப்படியெல்லாம் சந்தோஷமாக சிரித்து பேசக்கூடாது, கொஞ்சம் விரைப்பாக இருந்து கோபத்துடன் இருக்கிற மாதிரி ஓவராக சீன் போடணும், அப்பதான் மாப்பிள்ளை உன் பக்கம் நின்று உனக்காக பேசுவார், உன் காலடியில் கிடந்து குடும்பத்துக்கு எதிராக மாறுவார், அப்படி மட்டும் மாறிவிட்டால் உன்னை பற்றிய விஷயங்கள் தெரிந்தால் கூட பெருசாக மாப்பிள்ளை கோபப்பட மாட்டார், உன்னுடனே வெளியே வந்து விடுவார், அந்த சமயத்துல பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது, அதனால இப்பொழுதே மாப்பிள்ளை சம்பாதிக்கும் பணத்தை நீ வாங்கி சேர்த்து வைக்கும் அளவிற்கு சாமர்த்தியமாக நடந்து கொள் என்று தவறான எண்ணங்களை மகளுக்கு பாக்கியம் சொல்லிவிட்டார். இதை கேட்டு தங்கமயிலும் அம்மா சொல்லுவது சரிதான் என்று சரவணனிடம் கோபப்பட்டு பேசாமல் வெளியே வந்து விடுகிறார். இது எதுவும் புரியாத சரவணன், என்ன இப்போதுதானே சிரிச்சு பேசிட்டு போனா அதுக்குள்ள இப்ப கோபப்படுகிறார் என்று புலம்புகிறார். உடனே செந்திலுக்கு போன் பண்ணி, இந்த பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியல, இந்த நேரத்துல எப்படி இருப்பாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது, எப்படித்தான் சமாளிப்பது என்று செந்திலிடம் ஐடியா கேட்கிறார். அதற்கு செந்தில், அப்படி இருக்கும் பொழுது சில சமயம் நீ கண்டுக்காமல் போய்விடு, அதன் பிறகு தானாக அவர்கள் என்னை கண்டுக்கவே மாட்டார்கள் என்று நம்மிடம் அவர்களை வந்து பேசுவார்கள் என்று சரவணனுக்கு ஒரு நல்ல ஐடியாவை கொடுக்கிறார். அதன்படி சரவணனும் கோபமாக இருக்கும் தங்கமயிலை கண்டு கொள்ளாமல் தூங்கி விடுகிறார். உள்ளே வந்த தங்கமயில் சரவணனை பார்த்ததும் கடுப்பாகி நிற்கிறார். இதனைத் தொடர்ந்து ராஜி, நம்முடைய அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனை, அதனால் தான் அப்பா கோபப்பட்டு வெளியே அனுப்பி சண்டை போட்டார் என்று நினைத்து அழுகிறார். இதை பார்த்த கதிர் ராஜி ஆறுதலாக பேசி சமாதானப்படுத்துகிறார். இதனைத் தொடர்ந்து ராஜியின் சித்தப்பா சக்திவேலுக்கு நகை மீது சந்தேகம் வந்துவிட்டது. அதனால் அந்த நகை எங்கே என்று கண்டுபிடிக்கும் விஷயத்துல தீவிரமாக இறங்குகிறார். அப்பொழுது நகை அனைத்தும் ராஜிக்கு போயிருக்கிறது என்று தெரிந்தால் நிச்சயம் இதை வைத்து பிரச்சனை பண்ணுவார். அதோடு பாண்டியன் வீட்டு முன்னாடி நின்று சொத்துக்காகவும் நகைக்காகவும் தான் எங்க வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சியா, அதோடு மட்டும் இல்லாமல் அவளை டியூசனுக்கு அனுப்பி கொடுமைப்படுத்துகிறாய் என்று பிரச்சனை பண்ணி அவமானப்படுத்த போகிறார். இது எதுவும் தெரியாத பாண்டியன் வழக்கம் போல கதிர் மற்றும் ராஜியிடம் கோபப்பட்டு சண்டை போட போகிறார். இந்த தருணத்துக்காக நாங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். சோ யாரெல்லாம் இந்த சீரியலை விரும்பி பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.